பார்த்தீங்கன்னா கற்றுக்கிறத ஒரு விதையை இப்போ எடுத்துகிட்டு போகிறோம். அதை போய் வந்து நான் எடுத்து அந்த விதையை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு அண்டாலையோ பானையிலையோ வைக்காம அதை விதைச்சி விடுங்க. விதைச்சி விட்டாதான் அது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியாவோ மர மரமாவோ வளரும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதையை விதைக்கிறோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கொடிகளை மலரணும். அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரண கொடியாக இருக்கக்கூடாது. ஒரு ஆலமரம் விழுது போல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்காக அந்த விழுதுகள் அந்த கொடி வந்து பட படர்ந்து போகணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஒரு ஒரு கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிக வலிமையாக நமக்கு இருக்கும். நம்மளை எப்பயுமே வந்து சாய்க்க முடியாத மாதிரி ஒரு ஆலமரமா நம்ம வேரூன்றி நிற்கணும். ஏன்னா இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தோட மாவட்ட செயலாளர் எங்களுக்கு தோழர் விஜயகோபால் அவர்கள் தான் எங்களுக்கு ஒரு ஆலமரம். நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழுதுகளாக தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரமாக இன்னும் உருவெடுத்து எங்கள் மதுரை மாவட்டத்தில் வந்து இன்னும் நாங்கள் வலுப்படுத்துக்காக நாங்கள் முயற்சிகளை எங்கள் தோழர் விஜயகோபால் அவர்கள் வழிகாட்டும்படி நாங்கள் சீர் சிறப்பாக செய்து கொடுப்போம். நம்ம இப்போ ஒரு விதையை போடுறோம் அப்படின்னா அதுக்கு மெயினான தண்ணி தான். தண்ணி நம்ம எந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம விளைச்சலை கொண்டு வரமோ அப்பதான் அந்த விதைகள் வந்து மிக விரைவில் வந்து அது வளர்ச்சியாக உருவெடுக்கும். நம்ம அந்த உருவெடுக்கிற அந்த ஒரு செடியோ மரமோ எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து ஒரு முக்கியமானதாக இருக்கும். அது செடின்னு நினைக்கக்கூடாது, மரம் நினைக்கக்கூடாது, எல்லாமே நமக்கு தேவையானதுதான். செடியும் உதவும், மரமும் உதவும். அதனால நம்ம யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சி வந்து அந்த விதைகளை வளர்க்கறது மட்டும்தான் நம்மளோட முழு நோக்கமாக நம்ம கொண்டு வரணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கேனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊன்றி நிற்கிற ஒரு தகுதியை நம்ம வந்து ஏற்படுத்திக்க முடியும். அதனால நம்ம அந்த இப்போ நம்ம இங்கே இங்கேருந்து எடுத்துட்டு போற நம்ம இங்கே தோழர் அனைவருக்கும் கொடுத்த ஒரு விதைகளை நம்ம இப்போ எடுத்து கையில் எடுத்திருக்கோம். இதை நம்ம போய் பார்த்தீங்கன்னா நான் விதைக்க தான் போகிறோம், நானும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விதைக்க தான் போகிறோம். அதை விதைச்சு அடுத்து நம்ம இதே மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற தோழர்கள் அதிகமாக நமக்கு வந்து கண்டிப்பான வர மாதிரி நம்ம செயல்படுத்தணும். நான் ஒரு விதை போட்டால் ரெண்டு விதை வரணும் அப்படின்னு ஒவ்வொரு தோழர்களும் நினைச்சீங்கன்னா இங்க இருக்கிற ஒரு ஐம்பதுனா அது நூறாக அடுத்து நம்ம கொண்டு வர மாதிரி நம்ம வந்து வளர்ச்சியை ஏற்படுத்துறதுக்காக இந்த பேச வாய்ப்பு நான் நன்றி சொல்கிறேன்.